செய்திகள் வாசிப்பவர் உங்கள் பிரியமுள்ள ரஞ்சிதம். வடசென்னை மூலக்கடை பகுதியில் மெழுகுவர்த்தி ஏற்றி வைத்து பிரார்த்தனை செய்தபோது தேவாலயத்தில் பற்றிய நெருப்பு அருகிலுள்ள வீட்டிலும் பரவியதால் அந்த பகுதி பரபரப்பு அடைந்தது. சென்னை மாதவரம் அடுத்து மூலக்கடை GST ரோட்டில் உள்ள வீட்டில் தீப்பற்றி எரிந்ததால் அப்பகுதி பரபரப்படைந்தது. கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்றை நடாத்தி வரும் குளோரி என்பவர் ஜீவன் அப்பம் என்ற தேவாலயம் ஒன்றை நடத்தி வருகின்றார். அவர் மெழுகுவர்த்தி பற்ற வைத்து பிரார்த்தனை செய்ய தொடங்கியதன் காரணமாகவும் மெழுகுவர்த்தி பற்றி கொண்டிருந்தது. திடீரென தேவாலயம் பற்ற ஆரம்பித்தது. தேவாலயத்துள்ள தீ மள மள மளவென பற்றி எரிய ஆரம்பித்தவுடன் இவருக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் உடனடியாக வெளியே ஓடி வந்து உயிர் தப்பினார். இருப்பினும் அப்பகுதியில் உள்ள தீயணைப்பு குழுவினர் உடனடியாக வந்து தீயை அணைக்க பலவாறு முயற்சி செய்தனர். கிட்டத்தட்ட அரை மணித்தியாலம் போராடி தீயை ஒரு கட்டுக்கோப்புக்குள் கொண்டு வந்தனர். அப்பகுதியைச் சேர்ந்த காவல்துறையினர் இது சம்பந்தமாக விசாரித்து வருகின்றார்கள். துல்லியமாக செய்திகளை அறிந்து கொள்வதற்கு சாந்தி செய்திகளை கேளுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.